பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இப்போ இன்றைக்கி நம்ம சோழி பிரசன்னம் பார்க்க போகிறோம். இந்த சோழி பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது என் மனசில் இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இந்த பிரசன்னத்தை கேட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக நமக்கு சொல்லிடும். இப்போ குலதெய்வமாகட்டும், எனக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்னென்னா நம்ம அதை பார்த்தா மட்டும்தான் அதுக்கான எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நான் வந்து பன்னிரெண்டு சோழி எடுத்திருக்கேன். இந்த பன்னிரெண்டு சோழியும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இதை பாலில் போட்டு ஒரு நாள் ஊற வச்சு, அதுக்கப்புறம் பன்னீரில் ஒரு நாள் ஊற வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநீரில் ஒரு நாள் போட்டு, சந்தனத்தில் ஒரு நாள் போட்டு, இந்த மாதிரி நம்ம அந்த சோழியை வந்து முறைப்படி நம்ம உருவேற்றி நாற்பத்தி எட்டு நாளைக்கு பூஜையில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடியது தான். இதுக்கு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக பிரபஞ்சத்துடைய அனுகிரகமும் க இறைவனுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக நமக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த சோழியானது நம்மக்கிட்ட பேசும். இப்படி நம்ம பார்க்கக்கூடிய பிரசனமானது நமக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு உதாரணமாக ஒருத்தர் வந்து எனக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க, எனக்கு வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒற்றைப்படையாக வந்தால் அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ நான் சோழி போட போகிறேன், பார்க்க போகலாம். இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா அப்படின்னு கேட்போம். அவங்களுடைய குலதெய்வம் என்னன்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கணும். அப்போ அந்த தெய்வத்தை நினச்சி ரசனம் போடணும். இப்போ உதாரணத்துக்கு அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு நம்ம நினச்சி கேட்குறோம். அங்காள பரமேஸ்வரி இவங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரெண்டு நாலு ஆறு ஏழு, அதாவது ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒற்றைப்படை, சரிங்களா? ஏழுனா கேது, அதாவது கிரகங்களில் ஏழு வந்து கேது. அப்போ கேதுனாலே வந்து பார்த்திங்கன்னா உருவம் இல்லாதது. இப்போ நம்ம அவங்க என்ன கேட்டாங்க, அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிறதா கேட்டோம். நம்ம யார் என்ன நினச்சி கேட்டாலும் அதுக்கான இதை வந்து இந்த பிரசன்னம் சொல்லும். அப்போ கேதுனா அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரி சில இடங்களில் உருவம் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மண்ணில் பிடிச்சி வச்சு பண்ணுவாங்க, அது கேது. அப்போ ஏழு வந்திருக்கனால இவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லலாம், சரிங்களா? இதுவே ஒரு எட்டு வந்துடுது அப்படின்னா அவங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலை, அவங்க குலதெய்வம் கோவிலுக்கே போகலை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தீர்வாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த பிரசன்னத்தை நம்ம பார்க்க முடியும். அதுக்கு முறைப்படி நம்ம விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு குலதெய்வத்தை அழைச்சி குலதெய்வத்தை நினச்சி தான் நம்ம இந்த பிரசன்னம் கேட்க முடியும். இந்த பிரசன்னத்தின் மூலமாக நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சோழி பிரசன்னத்தின் மூலமாக தீர்வு காணலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.